Cheshek, right, Cheshek, passion, strong desire. செஷக்னா என்ன அர்த்தம்னா ஸ்ட்ராங் டிசையர் அப்படின்னா ரொம்ப அதிகமான அன்பு, உற்சாகம், பேரார்வம் அப்படின்னு சொல்லலாம். அன்பு, உற்சாகம், அஃபெக்ஷன், பேரார்வம். I have strong passion to preach the gospel சொல்லுவாங்க பாருங்கள். எனக்கு வந்து பேஷன் என்னன்னா சுவிசேஷத்தை பிரசங்கிக்குது. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா வீட்டில் நிறைய செடி வச்சுருக்காங்க வீட்டில், அது that's my passion அப்படின்னு. கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, செடியை வந்து சாகாமல் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். பேஷன், இதில் வந்து பேஷன். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு வுட் ஒர்க் ரொம்ப பிடிக்கும், கார் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. இப்படி பேஷன் என்னத்தோ உற்சாகம், பேரார்வம். எதில் வந்து நமக்கு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்குதோ அது பேர் பேஷன். அதை வந்து ஹீப்ரூவில் செஷக்னு சொல்கிறாங்க. செஷக்னு என்ன அர்த்தம்னா ஸ்ட்ராங் ஃபீலிங். இப்போ ஒவ்வொருவனுக்கும் தேவன், இப்போ யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணுறான், அவன் ஒரு பெரிய விரியன் பாம்பு குட்டிகளை வரும் கோபத்துக்கு உங்களை தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன் யார்? ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங். ஆண்டவரை அறிவிப்பதற்காக அவன் தெரிந்து கொள்ளப்படுகிறான். ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் அது நமக்கு வேணும் வாழ்க்கையில். எப்படி செஷக் நமக்கு வேணும், ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்கணும், ஒரு பேஷன் இருக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு பேஷன் நம்ம வளர்த்துக்கணும். ஏதாவது ஒரு காரியத்தில் வளர்த்துக்கணும். நமக்கு என்ன கொடுக்கணும்? ஒரு பேஷன், ஒரு பேரார்வத்தை, ஒரு உற்சாகத்தை, ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங், ஸ்ட்ராங் டீப் டிசையரை தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.